இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 17 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் திருத்தூதர்களுக்கு கூறியது: எச்சரிக்கையாக இருங்கள், ஏனெனில் மனிதர்கள் உங்களை யூத சங்கங்களிடம் ஒப்புவிப்பார்கள். தங்கள் தொழுகை கூடங்களில் உங்களை சாட்டையால் அடிப்பார்கள். என் பொருட்டு ஆளுநர்களிடமும் அரசர்களிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். இவ்வாறு யூதர்கள் முன்னும் பிற இனத்தவர் முன்னும் சான்று பகர்வீர்கள். இப்படி அவர்கள் உங்களை ஒப்புவிக்கும் பொழுது என்ன பேசுவது, எப்படி பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பது அந்நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். ஏனெனில் பேசுபவர் நீங்கள் அல்ல, மாறாக உங்கள் தந்தையின் ஆவியாரே உங்கள் வழியாய் பேசுவார். சகோதரர் சகோதரிகள் தம் உடன் சகோதரர் சகோதரிகளையும் தந்தையர் பிள்ளைகளையும் கொல்வதற்கென ஒப்புவிப்பார்கள். பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக எழுந்து அவர்களை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை எல்லாரும் வெறுப்பர். இறுதி வரை மன உறுதியுடன் இருப்போரே மீட்கப்படுவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது முதல் மறைசாட்சியான புனித ஸ்தேவானினுடைய திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இவரை ஸ்டீஃபன் என்றும் முடியப்பர் என்றும் அழைப்பார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ரோமை சட்டத்தின்படி சிலுவையில் அறைந்து கொலை செய்யப்பட்டார். இந்த ஸ்தேவான் அந்த கிறிஸ்துவிற்காக யூத முறைப்படி கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட்டார். இயேசு கிறிஸ்து எப்படி இரத்தம் சிந்தி வேதனைகளை அனுபவித்து இறந்தாரோ அதுபோல இந்த மறைசாட்சியான புனித ஸ்தேவானும் இறந்தார்.
எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை மரணத்திற்கு முன்பாக தன்னை சிலுவையிலே அறைந்தவர்களை மன்னித்தாரோ, அவர்களுக்காக மன்றாடினாரோ, அதே போல இந்த ஸ்தேவான் இவரும் தன்னை கல்லால் எறிந்து கொலை செய்யக்கூடிய அந்த நபர்களுக்காக ஜெபிக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்களுடைய பகைவருக்காக மன்றாடுங்கள் என்று. பகைவரை நாம் பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அவர்களோடு இனி பேசவே கூடாது என்று நினைக்கிறோம். ஆனால் கிறிஸ்துவனுடைய அன்பு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சாட்டையடியாக இங்கே இருக்கிறது. உங்களுடைய பகைவரை மன்னியுங்கள், அவருக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த ஸ்தேவான், ஆண்டவரே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று சொல்லி தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக மன்னித்தார், ஜெபித்தார். அவர்களை மன்னிக்கும்படியாய் ஆண்டவரிடத்திலே மன்றாடினார். இன்று நாமும் இந்த ஸ்தேவானை போல, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை போல நம்முடைய பகைவருக்காகவும் மன்றாட வேண்டும். நம்முடைய பகைவருக்காகவே நாம் மன்றாட வேண்டும், ஜெபம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அன்பிற்கு உரியவர்களுக்காக நாம் எவ்வளவு முக்கியமாய் ஜெபம் செய்ய வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, இந்த ஸ்தேவானை போல எத்தனையோ மறை சாட்சிகள் கிறிஸ்துவிற்காக, கிறிஸ்தவத்திற்காக உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். விவிலியத்திற்காக, இயேசுவுக்காக, இந்த திருச்சபைக்காக அவர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், ரத்தம் சிந்தியிருக்கிறார்கள். அதே போல இந்த தேசத்திற்காக, மக்களுடைய நலனிற்காக எத்தனையோ நபர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். இதோ கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆண்டவருடைய அருளினால், ஆசீர்வாதத்தினால் நாம் திருமுழுக்கு பெற்று அவருடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். நாம் இயேசுடைய வார்த்தைக்கு சான்று பகர்கிறோமா? நீங்களே என் சாட்சிகள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து அவர், கிறிஸ்து அவள், கிறிஸ்து அவனாய் இருக்கிறோம் என்றால் கிறிஸ்துவிற்கு நாம் சான்று பகர வேண்டும். இதோ இந்த நாட்களில எத்தனையோ நபர்களை நாம் பார்க்கிறோம். தங்களிடம் இருப்பதை கொண்டு இயற்கை சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஓடோடி சென்று உதவி செய்கிறார்கள்.
என்ன காரணம்? இதோ சக மனிதன் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறான், பசியோடு தாகத்தோடு இருக்கிறான். அவன் நம்பிக்கை இழந்து பொருட்களை இழந்தவராய் உடைந்து போயிருக்கிறான். அவன் என் சகோதரன், அவள் என் சகோதரி என்ற உணர்வோடு ஓடிச் சென்று உதவி செய்கிறார். இதுதான் கிறிஸ்துவிற்கு சான்று பகரக்கூடிய நிகழ்வு. என் அன்பிற்குரியவர்களே, நாம் ரத்தம் சிந்தி இயேசுவுக்காக உயிரை கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, மாறாக அவருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து காட்டுகிற பொழுது ஒரு மறை சாட்சியை போல நாமும் சான்று பகர்கிறோம். நாமும் ஒரு சாட்சிய வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ குடும்பத்திற்காக எத்தனையோ நபர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறார்கள். வெளியூர்களிலே, வெளி இடங்களிலே வேதனைகளை துன்பங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தது போல எல்லா சுமைகளையும் சுமந்து கொண்டு தங்களுடைய குடும்பத்திற்காய் வாழ்வை அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களும் மறை சாட்சிகள் தான். அவர்களும் ஒரு சாட்சிய வாழ்வுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில புனித ஸ்தேவானை போல என் அன்பிற்குரியவர்களே, நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு சான்று பகர்வோம். இந்த ஸ்தேவான் கல்லால் எரிந்து கொலை செய்யப்பட்ட பொழுது அவர் தன்னை துன்புறுத்தியவர்களை நினைத்து அவர்களுக்காய் ஜெபித்தாரே, அதுபோல நாமும் இன்று எத்தனையோ நபர்கள் கிறிஸ்தவ மதத்தினருக்கு எதிராக, நீதிமான்களுக்கு எதிராக, நல்லவர்கள் உண்மையுள்ளவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காய் ஜெபிப்போம். அவர்கள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆமன்பிற்குரியவர்களே, வெறுப்பை விதைப்பதனால், பழிவாங்கும் எண்ணம் கொண்டிருப்பதனால் நிச்சயமாக நாம் கிறிஸ்துவிற்கு சான்று பகர முடியாது. அன்பினால், மன்னிப்பினால், இரக்கத்தினால், பரிவினால் கிறிஸ்துவிற்கு சாட்சிய வாழ்வு வாழலாம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக இந்த மண்ணுலகில் பிறந்திருக்கும் இயேசு பாலனே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ புனித ஸ்தேவானை போல ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உமக்கு சாட்சிய வாழ்வு வாழும்படியாய் ஆசீர்வதியும். எங்களையே நாங்கள் முழுமையாக காணிக்கையாய் ஒப்பு கொடுக்கும்படியாய், எங்களுடைய குடும்பத்திற்காய், இந்த சமூகத்திற்காய், திருச்சபைக்காய் நாங்கள் நேர்மையோடும் உண்மையோடும் உழைக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. விபத்துகள், நோய்கள், கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும். இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பகைவர்களுக்காய் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, அவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், அவர்களை மன்னியும். நாங்களும் எத்தனையோ நபர்களுக்கு எதிராய் வாழ்ந்திருக்கிறோம், பேசி இருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே உம்முடைய அன்பை, இரக்கத்தை, பரிவை, அமைதியை நாங்கள் எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுத்து வாழும்படியாய் உம்முடைய அருளினால் எங்களை நிரப்புவீராக. இதோ இந்த நாட்களிலும் பெரும் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, மீண்டும் அவர்கள் வாழ்வில எழுந்து நடக்கும்படியாய் ஆசிர்வதியும். அவர்கள் சோர்ந்து போகாதபடியாய் தூய ஆவியானவரே நீரே அவர்களை தேற்றுவீராக. இதோ இந்த நாளிலும் எந்த விபத்தும், எந்த நோய் நொடிகளும், எந்த தீய எண்ணங்களும், தீய பழக்க வழக்கங்களும், கடன் தொல்லைகளும் எங்களை நெருங்காதபடியாய் ஆண்டவரை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்தருளும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்து போனவர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுப்பீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும், குழந்தை செல்வத்திற்காகவும், வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். இன்று இப்பொழுது நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் ஆண்டவரே உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடும்படியாக நீரே ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.